ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடக்க போற ஐபிஎல் போட்டியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். டெல்லி விசஸ் சென்னை, யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத ஒரு சின்ன கருத்து மட்டும்தான். ஸோ இன்னைக்கு நடக்க போற இந்த பதினேழாவது ஐபிஎல் போட்டி, சென்னை அணி பாத்தீங்கன்னு சொன்னாக்க கடந்த மூன்று போட்டிகளிலுமே சொதப்பிட்டாங்க. ஒன்னாவது போட்டியில ஏதோ ஒரு கடைசியா நம்மெல்லாம் எதிர்பார்த்த அளவு அவங்க ஜெயிப்பு ஜெயிக்கல. இருந்தாலும் முதலாவது போட்டியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு வெற்றியை பெற்றார்கள். மூன்று போட்டியில ஒரு வெற்றியை பெற்று இரண்டு தோல்வி. ஸோ இரண்டு புள்ளியில எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க புள்ளி பட்டியல்ல. ஸோ டெல்லியை பாத்தீங்கன்னு சொன்னாக்க டெல்லி இரண்டு போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டியிலையுமே வெற்றி பெற்று புள்ளி பட்டியல்ல இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஆக மொத்தம் டெல்லி விஸ் சென்னை முப்பது போட்டிகள்ல இதுவரைக்கும் விளையாண்டு இருக்கிறாங்க. அதுல பத்தொன்பது போட்டிகளில சிஎஸ்கே வெற்றி பெற்றிருக்கிறது. வெறும் பதினோரு போட்டிகளிலே டெல்லி வெற்றி பெற்றிருக்கு. இப்படி இருக்கிறப்ப பாத்தீங்கன்னு சொன்னாக்க ரசிகர்கள் மத்தியில பெரும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சென்னை டீம் வந்து சென்னை அணியில வந்து நல்ல துடுப்பாட்டம், நல்ல ஒரு ரசிகர்களுக்கு ஒரு ஒரு ஆரவாரமான விளையாட்டு, அவங்க நல்ல துடுப்பெடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இருந்தாலும் மக்களை வந்து துக்கத்தில் ஆழ்த்திருக்கிறாங்க. அதாவது ரசிகர்களை வந்து துக்கத்தில் ஆழ்த்திருக்கிறாங்க, ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த போட்டிகள் மூன்று போட்டிகள்லையும் பாத்தீங்கன்னு சொன்னாக்க துடுப்பாட்டம் வந்து சிறந்த முறையில இல்லைங்க. கடந்த ஐபிஎல்ல பாத்தீங்கன்னு சொன்னாக்க, அதை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு இந்த ஐபிஎல்ல பாத்தீங்கன்னு சொன்னாக்க அவங்க விளையாண்ட விதமே வந்து ஓப்பனிங் துடுப்பாட்டமே வந்து பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு ஒரு சிறப்பாக இருக்கும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொதப்போ சொதப்புன்னு சொதப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுல அவங்க அந்த அந்த போட்டியில வந்து சிறப்பிக்காம இருக்கிறது தான் வந்து பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. ஸோ இன்னைக்கு நடக்க போற மேட்சிலையும் பாத்தீங்கன்னு சொன்னாக்க முதலில் சிஎஸ்கே வந்து பேட்டிங் துடுப்பாட்டம் எடுத்து ஒரு நூத்தி தொண்ணூறுக்கு அதிகமாக ரன்களை எடுத்தால் மாத்திரமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த ஐந்து வருடமாக நீங்க ரெக்கார்டை பாத்தீங்கன்னு சொன்னாக்க முதல் துடுப்பாட்டத்தை எதிரணிக்கு கொடுத்து இரண்டா இரண்டாவதாக அவங்க வந்து சேஸ் பண்றப்போ நூத்தி எண்பது ரன்களுக்கு அதிகமாக எதிரணி எடுத்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய அதிகமான தோல்விகளைத்தான் வந்து தழுவி இருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஸோ அதே நேரம் சென்னை அணியில பாத்தீங்கன்னு சொன்னாக்க பந்து வீச்சாளர்கள் வந்து மிக சிறப்பாக செயல்படுறாங்க. அதிலும் வந்து நூர் அகமது வந்து சூப்பரா போல் போடுறாருங்க. அதே நேரம் எல்லாருமே மத்தீச, காலித் எல்லாருமே சூப்பரா போடுறாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு, சென்னை ஜெயிக்கணும் அப்படின்னு தான். ஆனா இவங்க ஏன் வந்து இந்த டெவன் கொன்வையை இன்னும் டீம்ல வந்து எடுத்து அவரை ஓப்பனிங் போடாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ருத்ராஜை வந்து ஏன் இன்னும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அனுப்ப மாட்டேங்கிறாங்க அதுவும் தெரியல.
நமக்கு சாதாரணமான மக்களுக்கு இருக்கிற ஐடியா அந்த அணியில இருக்கின்ற பயிற்சியாளரோ அல்லது அந்த அணியில இருக்கின்ற தலைவருக்கோ ஏன் இல்லை அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பு தான். இருந்தாலும் பார்ப்போம். ஏன்னா எத்தனையோ ஐபிஎல் மேட்ச்ல முத ஐந்து போட்டியில தோல்விகளை தழுவி திரும்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க ந- நடைபெற்று நடை நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளிலும் வந்து வெற்றி பெற்றும் அவங்க வந்து முன்னுக்கு வந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல பார்ப்போம் யார் ஜெயிப்பான்னு. நீங்களும் மறக்காம உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. சிஎஸ்கேவா டெல்லி கேபிட்டலா?